ஓம் நம சிவாய.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்று நாம் காண இருப்பது மதுரை அழகர் கோவிலின் சித்திரை திருவிழா. மதுரைனாலே பல சிறப்புகள் உண்டு. அந்த மதுரையில் பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், அழகர் கோவில், முருகப்பெருமானின் ஆறு படைகளில் இரண்டு வீடு, ஒன்று திருப்பரங்குன்றம் முதல் படை, இன்னொன்று கடைசி படை திரு பழமுதிர்ச்சோலை. இப்படி மதுரைக்கு சிறப்பு பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. மதுரைக்கு வந்து அழகர் ஏன் அழகர் கோவிலிலிருந்து மதுரைக்கு வராரு, அவர் வந்து மதுரைக்குள்ளே வராமல் ஏன் அழகர் ஆற்றுல இறங்குன மாதிரியே திரும்பி போயிடுறாரு, இப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏன் அமைஞ்சது, இதுக்கு வரலாறு நிறையா இருக்குது. பல வரலாறுகள் சொல்லப்படுது. அதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில வரலாறை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது கிபி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சில் ஒரு நடந்த ஒரு சின்ன சம்பவம். அதை தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபுல் வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இப்படி ஒரு ஆன்மீக தகவல் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அழகர் அழகர் மலையில் ஏன் அங்கே அமர்ந்தார், அதுக்கு ஒரு சிறு வரலாறு இருக்குது. யமதர்மனுக்கு ஒரு பெரு தோஷம் ஏற்பட்டு யமதர்மன் அந்த அழகர் மலை மீது உட்கார்ந்து பெருமாளை வேண்டி தவம் செய்கிறாரு. அவர் தவம் நீண்ட நாட்களாகி அவருக்கு காட்சி அளிப்பதுக்காக பெருமாள் வந்து அழகர் மலைக்கு வராரு. வந்து யமதர்மனின் தோஷம் நீங்குவதற்காக யமதர்மனுக்கு சாப விமோச்சனம் கொடுத்து அவருக்கு வரமும் கொடுக்குறாரு. பெருமாள் கிட்ட வரம் வாங்கின யமதர்மன் பெருமாள் கிட்ட ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறாரு, எனக்காக ஒரு சில விஷயங்கள் நீங்கள் செய்ய வேணும் என்று கேட்குறாரு. அதுக்கு பெருமாளும் என்ன வேண்டும் என்று கேளு என்ன, எனக்கு வரம் கொடுத்து சாப விமோச்சனம் கொடுத்த மாதிரி நீங்கள் இந்த அழகர் மலையில் இருந்து இங்கு வரும் பக்தர்களுக்கு, இங்கு நிறைய கஷ்டத்தில் இருக்கும் இந்த நாட்டு மக்களுக்கு நீங்கள் சாப விமோச்சனம் கொடுத்து அவங்களுக்கு வரமும் கொடுக்கணும், அந்த மண்ணில் பிறந்தவங்க எல்லாருமே நல்ல செல்ல செழிப்போடு இருக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டுக்கிறாரு. அவர் யமதர்மன் சொன்னதுக்காக அவர் அழகர் மலையிலேயே அந்த அழகர் பெருமாள் அங்கேயே தங்கிவிட்டதாக ஒரு புராணங்கள் சொல்லப்படுகிறது. இன்னொரு புராணம் என்ன என்றால், மதுரை மீனாட்சி அம்மனுக்கும் அழகருக்கும் என்ன சம்பந்தம்? மதுரை மீனாட்சி அழகருடைய தங்கச்சி. தன் தங்கை திருமணத்தை காண்பதற்காக அழகர் கோவிலிருந்து சீதனங்களோட பெருமாள் வந்து மதுரைக்குள்ளே நுழையிறாரு. மதுரைக்குள்ளே அவர் நுழையிறதுக்கு முன்பாகவே மீனாட்சிக்கு சுந்தரேஸ்வரருக்கும் திருமணம் நடந்து முடிகிறது.
நான் இல்லாமல் திருமணம் நடந்து விட்டதே, தங்கை திருமணம் என்று அழகர் ஒரு கணம் கோபத்தில் அந்த அழகர் ஆற்று வழியாக, அப்பொழுது வந்து ரோடு வசதிகள் எதுவும் அவ்வளவா இல்லை, அந்த காலகட்டங்களில் அந்த ஆற்றை கடந்து தான் அவங்க மற்ற இடத்துக்கு போகணும். அப்படி அழகர் வந்து அந்த ஆற்றை கடந்து குதிரையில் மறுபடியும் அழகர் கோயிலுக்கே போகிறாரு. இப்படி ஒரு புராணங்கள் சொல்லப்படுகிறது. இந்த அழகர் ஆற்றுல இறங்குவதற்கு அதுதான் ஒரு காரணம் என்று சொல்கிறார்கள். அழகர் ஆற்றுல இறங்குறதுக்கு இன்னொரு சில காரணங்கள் இருக்குது. அழகர் வந்து தன் தங்கை திருமணத்துக்காக நிறைய சீதனங்களை கொண்டு அழகர் கோயிலிருந்து மதுரைக்கு வர்றாரு. வர்ற வழியில் நிறைய கள்ளர்கள் அங்கே இருக்கிறாங்க, கள்வர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது. அதாவது கள்வர் வேறே, கள்ளன் வேறே. கள்வர் என்பது திருடர்கள். இப்படி திருடு பயங்கள் அதிகம் இருக்குது அப்படிங்கிறனால கள்ளர் வேடம் அணிந்து வருகிறார்கள். கள்ளர்கள் வந்து அந்த பகுதியை ஆண்டவங்க. இப்போ முக்குளத்து தேவர்களிலே வந்து கள்ளர்கள் என்று ஒரு வகை உண்டு. அந்த கள்ளர்கள் வந்து பெரும்பகுதியாக அந்த பகுதியை வசித்து வந்திருக்கிறாங்க, அந்த மதுரை பகுதியை. அப்போ அவர்களை கண்டாலே எல்லோரும் பயப்படுவார்கள். கள்வர்கள் கள்ளர்களை கண்டாலே பயந்து ஓடுவார்கள். அப்படிப்பட்ட சூழல்களிலே இந்த பொருளை மிக பத்திரமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக அழகர் வந்து கள்ளர் வேடம் அணிந்து, அதாவது தன் கையில் இருக்கும் சக்கரத்தை விட்டுவிட்டு வளரியும் ஈட்டி இந்த மாதிரி விஷயங்களை தனக்குள் வைத்து கொண்டு அங்கிருந்து அழகர் கோயிலிருந்து மதுரையை நோக்கி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து கொண்டே வந்திருக்கிறார். இப்படி வர்ற வழியில் அவருக்கு அதிக நேரமானதினால் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் நடந்து முடிந்து விடுகிறது. இப்படி திருமணம் நடந்து முடிந்து விட்டதனால் தன் தங்கைக்கு கல்யாணம் நம் இல்லாத போது நடந்து விட்டதே என்று ஒரு கோபத்தில் அவர் திரும்பி செல்கிறார். இப்படி ஒரு புராணங்கள் சொல்லப்படுகிறது. இந்த தண்ணீர் பீச்சி அடிக்கும் விழா ஒன்று அங்கே இருக்கிறது. அதாவது எல்லாரும் அழகர் மேலே தண்ணி அடித்து ஒரு மகிழ்ச்சியாக அதை கொண்டாடுவாங்க. அந்த தண்ணீர் அடிக்கும் ஃபங்க்ஷன் என்னென்றால், அப்பொழுது வந்து ரோடு வசதிகள் எந்த அளவுக்கு இருக்கும் என்று நம்மளுக்கு தெரியும். அப்பொழுது அழகர் அங்கு அழகர் கோயிலிருந்து மதுரைக்கு வரும் வழியாக அந்த ரோடையெல்லாம் சீரமைத்து வெறும் மண்களால் புழுதிகளால் இருக்கும். அப்பொழுது நிறைய தூசிகள் பறக்கும் என்பதற்காக அந்த அழகர் வரும் நேரத்தில் அந்த தண்ணீர்களை வந்து அந்த மணல்களில் தெளித்து அந்த தூசி பறக்க விடாமல் இருப்பதற்காக அப்படி ஒரு செயல்களை செய்திருக்கிறார்கள். அது நாளடைவில் இப்படி தண்ணீர் பீச்சி அடிக்கும் ஒரு விழாவாக இன்று மதுரையில் கொண்டாடப்படுகிறார்கள். மதுரையில் அந்த மக்களுக்கு வந்து அந்த சித்திரை திருவிழா தான். அந்த வருடத்தில் ஒரு நாள் தீபாவளி, பொங்கல் எது வந்தாலும் அவர்களுக்கு இந்த சித்திரை திருவிழா, அதுவும் அந்த அழகர் ஆற்றில் இறங்குவதை பார்ப்பது அவர்களுக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. மருதை மக்களின் ஒரு ஆனந்தமான ஒரு செயல்னு சொல்லலாம். அவங்க மிக சந்தோஷப்படக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன் என்றால் அந்த அழகர் மதுரையில் ஆற்றில் இறங்குவது, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம். அந்த பத்து நாள் திருமணம் நடக்கிறது. அதில் எட்டாவது நாள் இந்த அழகர் ஆற்றில் இறங்கும் விழா நடக்கிறது. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் மிக கோலாகலமாக மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் நடைபெறுகிறது. அந்த மதுரை மக்களுக்கு இந்த சித்திரை திருவிழா நடந்தால்தான் அவர்களுக்கு மன திருப்தி எல்லாம், அதான் தொழில் வளம், அங்கு உள்ள விவசாயம் எல்லாமே செல்ல செழிப்பாக இருக்கும். அழகர் வரும்போது என்ன பட்டு கட்டி கொண்டு வருகிறார் அப்படி என்று பார்ப்பார்கள். அதாவது பச்சை பட்டு கட்டி வந்தார் என்றால் அந்த வருடம் முழுவதும் அந்த மதுரை அந்த சுத்து வட்டி பதினெட்டு பட்டி கிராமங்களும் விவசாயத்திலும் சரி மற்ற எல்லா மலை எல்லா வகையிலும் அந்த ஊர் செழித்து இருக்குமா. மஞ்சள் கலர் பட்டு விடுத்தி வந்தார் என்றால் மஞ்சள்னாலே மகிழ்ச்சி. மஞ்சள் கட்டி வந்தார் என்றால் அப்பொழுது மிக இன்னும் ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த மக்கள் மிக மகிழ்ச்சியாக இருப்பார் என்று சொல்வார்கள். அதே சிகப்பு பட்டு கட்டி வந்தால் அந்த வருடத்தில் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும், மீடியமாக இருக்கும் என்று சொல்கிறார். அதாவது நன்மைகள் பாதி, தீமைகள் பாதி. இப்படி இந்த பட்டு கட்டி வருவதில் பல சாஸ்திரங்கள் இருக்குது. இதை ம அழகருக்கு எப்படி அவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள் என்றென்றால் பெரிய ஜோதிடர்களை வைத்து பஞ்சாங்கம் வைத்து சீட்டு எழுதி அழகர் பட்டு கட்டுவதில் அவ்வளோ ஒரு சாஸ்திர சம்பிரதாயங்கள் இருக்குது. இதில் இன்னொரு சிறு கதைகள் உள்ளது. அதாவது அந்த நாட்டை ஆண்டு வந்த பாண்டிய மன்னருக்கு ரொம்ப நாளாக புத்திர பாக்கியம் இல்லை. அப்படி இல்லை என்பதற்காக அவர்கள் வந்து பல ரிஷி பல முனிவர்களிட சில ஆலோசனை பெற்று புத்திர பாக்கியத்துக்காக ஒரு யாகத்தை நடத்துகிறார்கள். அந்த யாகம் நடந்து கொண்டிருக்கும்போது அந்த யாகத்தில் இருந்து ஒரு பெண், அழகான ஒரு பெண் குழந்தை அந்த பாண்டிய மன்னனின் மனைவி மடியில் விழுகிறது. அப்பொழுது அந்த இரு அந்த யாகத்திலிருந்து ஒரு அசுர ஒலி ஒன்று கேட்கிறது. அதாவது இந்த குழந்தையை மிகவும் புத்திசாலித்தனமாக வீரமுள்ள ஒரு பெண்ணாக ஆய கலைகள் அனைத்தையும் கற்றுக் கொடுத்து இவரை வளர்க்க வேண்டும் என்று அந்த குரல் உத்தரவிடுகிறது. அதன்படியே பாண்டிய மன்னன் அந்த பொண்ணை அழகாக வளர்த்து பல வித்தைகளை கற்றுக் கொடுத்து பல நாடுகளில் போர் புரிந்து வெற்றி பெற்று இப்படி ஒரு சிறப்புமிக்க பெண்ணாக அந்த பெண் வளர்கிறது. அந்த பெண் தான் அந்த மதுரை மீனாட்சி அம்மன். அந்த மீனாட்சி அம்மன் ஒரு முறை சிவபெருமானை கைலாயத்தில் சந்திக்கும் பொழுது அவர் மீது ஆசை கொள்கிறார். ஆசை கொண்ட அந்த மீனாட்சியை திருமணம் செய்வதற்காக சிவபெருமான் பூலோகம் வந்து இந்த பாண்டிய மன்னரிடம் வந்து பெண் கேட்டு அந்த மீனாட்சி அம்மனை திருமணம் செய்து கொண்டு அந்த திருமணத்திற்கு தன் தங்கை திருமணத்துக்காக அழகர் வந்து சீதனம் கொண்டு வரும் பொழுது தடை ஏற்படுகிறது. இதுதான் இந்த மதுரை, இதுதான் இந்த அழகர் கோவிலின் வரலாறு, மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரரின் வரலாறு. மறக்காமல் நம்ம சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக தகவலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.